முன்னாடி பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம 40 நாள் வரைக்கும் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணணும். அடுத்ததா 41வது நாள்ல இருந்து 55வது நாள் வரைக்கும் நம்ம கடன்களை மேனேஜ் பண்றதுக்காக ஒதுக்கணும். இந்த புக்கை படிச்ச என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவர் இந்த புக்ல சொல்லியிருக்க மாதிரியே கிட்டத்தட்ட 15 நாட்கள்ல அவருடைய கடன்களை மேனேஜ் பண்றதுக்காக ஒதுக்கி இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு அப்படின்றத இங்க உங்களுக்கு சொல்றேன். முதல் விஷயம் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவரோட கடன்களை பத்தின முழு விவரங்களை அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டு அவருக்கு என்னெல்லாம் கடன் இருக்கு, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருக்கு, மாசம் மாசம் அதுக்கு எவ்வளவு கடன் கட்டணும் அப்படின்ற டீடைல்ஸ் எல்லாத்தையுமே தெளிவா எழுதி வச்சிருந்தாரு. இது அவருக்கு அவருடைய பினான்சியல் சுச்சுவேஷனை பத்தின தெளிவான ஒரு வியூவை கொடுத்துச்சு. எப்படி ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணிட்டு டிரைவ் பண்றதுக்கு முன்னாடி மேப்ன்ற ஒண்ணு ரொம்ப முக்கியமோ, அந்த மாதிரி தான் நம்மளோட கடனை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அப்பதான் நமக்கே ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். இது என்ன பெரிய விஷயம், ஜஸ்ட் எழுதி வைக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்புங்க, இது ஒரு முக்கியமான ஸ்டெப் நம்மளுடைய கடன்களை எல்லாம் அடைக்கிறதுல.